அம்மா இவன் மாட்டு மாடிக்கிறேன். இவன் மாறு மாடி சொன்னாக்கா பொறி மாடிச்சுக்கிறான். ஏமா வந்து ஃபீல் அடிக்கிறாமா?
எத்தனை மாட்டீங்க?
டேய் எதுமா கொடுக்குற? அட பாவி, இந்த கத்து கத்துன்னு கம்பெனில பதினாறு பேரு வச்சுக்கிறேன்.
கொஞ்ச நாள் வந்து ஊத்துறாங்க பத்தியா தண்ணி.
ஒரு தண்ணி கொடுத்தாங்களா பாரு. ஏம்பா பெருமளப்போ பெருமளப்போ வரேன் வரேன், தண்ணி குடுறப்பா, வாங்கிக்கிற பசங்கள தண்ணி குடுறா.
நான் நீக்கிறேன்.
பாய் நம்மள மாத்த மாட்டாங்க.
ஒண்ணு தெரிய விடுது.
நான் நீக்கிறேன், நான் ஊத்துறேன் உனக்கு தண்ணி.
நீ நீக்கிறியா? என்ன நீக்கிறா?
நான் ஊத்துறேன் தண்ணி.
பாரு எங்க கூத்துறான் பாரு. போடுறா.
ஊத்துறேன் தண்ணி.
அட மட்டமான பட்டு போன அந்த மகிழ் போய் எங்க கொஞ்சம் கொஞ்சம்
அம்மா,
அப்பா
என்னம்மா?
ஒண்ணு தெரியக்கூடாது இவனுக்கு. எப்பா
அம்மா,
ஏம்மா ரெண்டு பேரும் வாங்க. எப்பா வாங்க.
என்னம்மா?
அம்மான்னு கூப்பிட்டீங்கல்ல, ஏண்டா என் அக்கா பெத்தா என்ன, சரி நான் பெத்தா என்ன, அம்மான்னு சொல்லிட்டுங்க.
ஆமா, அதான் அதான் இந்த பாய் மனுஷன் ஒரு வார்த்தை சொல்ல பாரு ரெண்டு பசங்கன்னு சொல்லிட்டு.
ஏண்டா ஊரா சொல்ற பாவி.
ஆ
இந்த வயிற்றுல
ஆமா, இந்த வயிற்றுக்கு ஒரு நாள் ஒரு பூவா பூச்சி இருக்குதா?
என்னடா
சொல்றியாம்மா, இப்பதான் கல்யாணம் ஆச்சு, ஒரு புழுவா பூச்சி கூட கிடையாது.
ஒண்ணு இல்ல.
திடீர்னு வந்து இந்த பசங்க ரெண்டு பசங்க சொல்லிட்டு இந்த பாய் மனுஷன் சொல்லியிருந்தா உன் வயிறு கொஞ்சம் சேர்ந்துருக்கும், குளிர் சேர்ந்துருக்குன்றான்.
என்ன குளிச்சு இருக்கான்? ஆமாண்டா.
ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
சரி ஏதோ வந்தது அம்மாவுக்கு சொல்லிட்டுங்க. இருந்தாலும் இருங்க, பேர் என்ன இருக்கும்?
ஆ ஆ அம்மா, அது வந்து பாசமா அம்மான்னு கூப்பிட்டுருச்சு.
அம்மான்னு கூப்பிட்டீங்களே.
நீ பாசமா ஒரு பேருன்னு வச்சிருந்தா தானே அந்த பேர் வச்சு நீ கூப்பிடுவேன்.
ஆமா.
குழந்தை கேளு, பேர் என்ன?
எப்ப
அம்மா
பாடுறா ராஜா, உன் பேர் என்ன எப்பா?
அம்மா அம்மா, என் பேரை கேட்கின்றா? என் பெயர் தான் சந்திரபாபா.
எப்பா உன் பேர் என்ன கேளா? கேள்றா.
உன் பேர் என்ன கே கேள்றா, வாங்கிட்டு போய் கேள்றா. எப்பா உன் பேர் என்ன கேளா
ஏப்பா
கேள்றா. டே சனியில கேள்றா கேள்றா. எப்பா
ஏப்பா
டேய் எனக்கு சிரிப்பு சொல்றா பே.
ஏப்பா உன் பேர் என்ன ஏப்பா?
என் பேர் சந்திரன். இவரு சந்திரவதனா?
மூணு முறுக்கா முறுக்குறாரு உன் புள்ள.
அவர் சந்திரவதனா?
அந்த அம்மா கேட்டு பேரு.
சும்மா வஞ்சி கொடி மிகற போய் யாரு குடும்பம்ங்குதோ.
ஆ
சரி அம்மா, மாமா எங்க?
அம்மா சொல்லுங்கள் அம்மா, சொல்லுங்கள்.
சொல்லுமா சொல்லு.
ஏம்மா உனக்கு சொல்லுமா சொல்லு.
என்ன சொல்லு? வாங்கி தர பையா வாயம்மாங்க.
எனக்கு என்ன
சொல்லு மம்மி.
என்கிட்ட இந்த பூணு என்ன என்ன அம்மா வாடிங்க ராஜாத்தி, வாங்க வாங்க.
அம்மா என்ன சாப்பிடுறியம்மா?
பிஏ
என்ன சொல்ற? அப்படியே சொல்றேன் நானு.
ஒரே குடிக்கிறாங்களா அம்மா, கால் மேல வலி.
ஆ ஆ அம்மா இங்க வாங்க.
பீஸா பர்கர்
அம்மா
ஓ அவ்வளோ இருக்குது இன்னைக்கு. இங்க வா.
அம்மா மம்மி.
அம்மா சொல்லிட்டுல
ஜிம்மி
நான் நாய் நானு நாய் நானு. அம்மா உன் பேர் என்ன? அம்மா பேரு சொல்லு.
அம்மா என் பேரை நான் சொல்லட்டா?
ஏய் பேரு சொல்லலாமா?
ஊ ஊ ஊ
டேய் எத்துக்கு சொல்லுறம்மா எனக்கு?
அம்மா
ஆ
மீட்டிங்குமா.
என்னுடைய பேர் தான் சந்திரவதினிமா.
ஆ
ஐயோ ஐயோ
டேய் அவனே மேல் போட்டு பாவியா. அம்மா உன் பேர் எனக்கு கேளாம்.
அம்மா உன் பேர் என்னம்மா?
என் பேர் தான் சந்திரவதனி.
சந்திரவாதினியா?
சந்திரவதனி. ஆ சந்திரவதனா
அம்மா
சந்திரவதனி வாமா இங்க.
அம்மா சொல்லுமா.
இதுக்கு முன்பதாக தந்தை யாரும் சொல்லவில்லை பிள்ளைகள் இருப்பதாக.
அப்படியம்மா?
பிள்ளைகள் இருப்பதாக தந்தை என்னவர் சொல்லவில்லையா?
ஆமா சொல்லி இருந்தா என் பிள்ளைங்க வந்துட்டாங்க என்று விதவிதமா சாப்பாடு செஞ்சு போட்டிருப்பேன்.
பிறகு சொல்லியிருந்தார் வந்துட்டாங்க. அப்படியா?
பிரியாணி என்ன, சிக்கன் ரைஸ் என்ன, எக் ரைஸ் என்ன, ஒயிட் ரைஸ் என்ன, ரசம் என்ன, வடை என்ன, பூரி என்ன, இட்லி என்ன.
ஆமா. சோறு என்ன, தயிர் என்ன, ஏமா நீ சோறு என்ன?
பீ போத பத்தியா? புளி சோறா புளி சோறு.
ஆ புளிச்சோறு புளி போட்டு எது எதுமா?
ஆ அப்படி விதவிதமா சாப்பாடு செஞ்சு போட்டு.